வணக்கம் குரூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம் நேற்று வெள்ளக்கோவிலில் நடந்த கொப்பரை ஏல பற்றி இப்போது பார்க்கலாம் திருப்பூர் விற்பனை குழுவிற்கு உட்பட்ட வெள்ளக்கோவில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் கொப்பரை ஏலம் பிரதி செவ்வாய்க்கிழமை தோறும் மதியம் பனிரெண்டு மணிக்கு நடைபெறுவது வழக்கம் வெள்ளக்கோவில் ஒழுங்குமுறை விற்பனைக் கூடத்தில் பத்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு நேற்று செவ்வாய்க்கிழமை நடந்த ஏலத்திற்கு நூற்றி எண்பத்தி ஒரு விவசாயிகள் ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஒரு கிலோ தேங்காய் பருப்புகளை விற்பனைக்கு கொண்டு வந்திருந்தனர் அவை நூற்றி எண்பத்தி ஒரு குவியலாக பிரிக்கப்பட்டு திருப்பூர் விற்பனைக்குழுவின் முதுநிலை செயலாளர் அவர்களின் முன்னிலையில் ஏலம் விடப்பட்டது ஏலத்தில் எட்டு வியாபாரிகள் பங்கு பெற்று எண்பத்தி ஒன்பது லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி எட்நூற்றி அறுபது ரூபாய்க்கு தேங்காய் பருப்புகளை ஏலத்தில் கொள்முதல் செய்தனர் தரத்திற்கேற்ப ஒரு கிலோ தேங்காய் பருப்பு குறைந்தபட்சம் எழுபத்தி இரண்டு ரூபாய் இருபத்தைந்து காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ தேங்காய் பருப்பு எண்பத்தி ஆறு ரூபாய் அறுபத்தைந்து காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது கொப்பரைகளை ஏலத்திற்கு கொண்டு வரும் விவசாயிகள் ஞாயிறு மற்றும் திங்கள் காலை ஏழு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை கொண்டு வர வேண்டும் மேலும் கொப்பரை ஏலத்திற்கான தொகைகளை விவசாயிகள் வங்கிக் கணக்கில் நேரடியாக ஈனா மூலம் அனுப்பி வைக்கப்படும் தேங்காய் பருப்பு ஏழை ஏற்பாடுகளை வெள்ளக்கோவில் ஒழுங்குமுறை விற்பனைக் கூடத்தின் கண்காணிப்பாளர் திரு சி மகடீஸ்வரன் அவர்கள் செய்திருந்தார் இதுபோன்ற இதர விவசாய பொருட்களின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள எங்கள் சேனல் பிளேலிஸ்டை பாருங்கள் நன்றி வணக்கம்